வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மிகவும் அதிமுக்கியமான பதிவு. முதலாவதாக, இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த ஆங்கில புதிய வருஷத்தை கொண்டாடக்கூடிய கிறிஸ்தவ சமயத்தை சார்ந்த மற்றும் அனைத்து அடியேனுடைய மெய்யன்பர்களுக்கும் இனிய ஆங்கில புதிய வருட நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இன்றைய பதிவானது, தலைப்பானது என்னவென்றால், இந்து சமயத்தை சார்ந்தவர்கள், அதாவது இந்து சமயத்தை சார்ந்தவர்கள்னால் யார் யார் அப்படின்றத விளக்கமாக சொல்கிறேன். நாம் அனைவருமே ஆங்கில புத்தாண்டை, இந்த ஆங்கில புதிய வருஷத்தை கண்டிப்பாக கொண்டாட வேண்டுமா, கொண்டாடக்கூடாதா? இது நமது இந்து சமய தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் என்ன, அதை பற்றித்தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆர்வமுள்ள கடைசி வரை முழுவதுமாக பார்த்து, இனியாவது நாம் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு நமது சமயத்தை மேல் நோக்கி வளர்ப்போம் என்று உறுதி எடுத்துக்கொண்டு அனைவரும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது இந்த ஆங்கில புத்தாண்டு, அதாவது புதிய வருஷம் என்பது இந்த கலியுகம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2024 வருடமாக ஆங்கிலேயர்களால் கடைபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம். அப்போதுதான் அவர்கள் கிறிஸ்தவ சமயம் என்பதை ஆரம்பித்தார்கள்.
ஆனால் இந்த கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் மற்றும் கலியுகத்திலே இந்த 2024 வருடங்களுக்கு முன்வரை அனைவருமே இந்து சமயத்தை சார்ந்தவர்கள்தான். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நாம் வந்து சொல்லிக்கிறோம், நான் இந்து சமயத்தை சார்ந்தவன், நான் இந்து சமயத்தை சார்ந்தவன், நான் இந்து சமயத்தை சார்ந்தவன் சொல்லிக்கிறோம். அப்படி நம்ம தம்பட்டம் அடிக்கிறது முழுக்க முழுக்க ஒரு வெக்கக்கேடான ஒரு செயல்தான் நம்மளுக்கே. காரணம் என்னன்னா, மற்றவர்கள் என்ன செய்கிறார்களோ அதைத்தான் நாம் செய்கின்றோமே தவிர நமது சமயத்தை 100 பேரில் 95 பேர் கூட அதை கடைபிடிக்கிறது கிடையாது. வெறும் 5 பேர் தான், 5% தான் கடைபிடிச்சிட்டு இருக்கா. அதனால தான் இந்த லோகம் வந்து ஓரளவுக்காவது அப்படியே போயின்னு இருக்கு அந்த 5 பேரால் தான். நாம் வந்து இந்து, நான் இந்து சமயத்தை சார்ந்தவன் அப்படின்னு வாயால் நம்ம சொன்னால் மட்டும் போகாது. அதில் இருக்கக்கூடிய தர்மசாஸ்திரத்தை நாம் கடைபிடிக்கணும். அதில் ஒரு தர்மசாஸ்திரம் கூட இன்றைக்கி இந்த 95% பேர் கடைபிடிக்கிறதே கிடையாது. அது உண்மைதான். அப்படின்னா நாம் எப்படி வருஷத்தை சொல்கிறது? ஒரு எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இது வந்து கலியுகம் ஆரம்பித்து வந்து 5125வது வருஷம் நடந்துட்டுருக்கு. அப்போ நம்ம சொல்லணும்னா எப்படி சொல்லணும்? இது வந்து மார்கழி மாதம், தனுர் மாதம், இன்றைக்கு தேதி வந்து 16ஆம் தேதி. அப்படி அந்த 16ஆம் தேதின்னு இருக்கும்போது மார்கழி 16, மார்கழி மாதங்கிறது 9, 16 9 5125. இப்படித்தான் இந்த 2024 வருஷத்துக்கு முன்னே கடைபிடிச்சிருந்தா. அது உண்மைதான், அதுக்கும் சான்றுகள் இருக்குது, ஆதாரம் இருக்குது. இந்த ஆங்கிலேயர்கள் வந்து நம்மளை வந்து முழுக்கவும் நம்மளுடைய மூளையை வந்து அப்பொழுதே சலவை செய்துவிட்டு நமது இந்து தர்ம சாஸ்திரத்தை 95% அப்பொழுதே அழித்து விட்டார்கள். அவர்கள் அதை அழிச்சதுனால என்ன பண்ணுறோம், நாம் இந்த ஆங்கில தேதியை கொண்டாடுறோம். முக்கியமாக ஒன்று என்ன தெரிஞ்சுங்க, எல்லா ஆலயங்கள்லேயும் சித்திர வருஷ பருப்பு தான் நம்மளுடைய இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் அனைவருக்குமே தமிழ் புதிய வருஷம், அதுதான் புத்தாண்டு. அதை எந்த கோவில்லையானா கொண்டாடுறாளா? இதுக்கு முதல்ல ஆலயங்கள் இருக்கிறவா சொல்லட்டும் பதில். தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்றதுக்கு, கோவில்களில் வந்து 12 மணிக்கு திறக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு நம்மளுடைய வேத தர்மசாஸ்திரம். ஆனால் என்ன பண்ணுற, இந்த ஆங்கில புதிய வருஷத்தில் 12 மணிக்கு ராத்திரியே திறந்து, அது ஆங்கிலேயருக்கு தானே 12 மணி, நம்மளுக்கெல்லாம் வந்து சூரிய உதயம் ஆனால் தானே. அதுக்காக தான் சொல்கிறது என்னன்னாக்கா 1.5 மணி நேரம் முன்னால் அதிகாலை 4:30 முதல் சூரிய உதயத்திற்கு 1.5 மணி நேரம் முன்னாலேயே அந்த தினமானது பிறக்கிறது. அதனால்தான் அது பிரம்ம முகூர்த்த வேலை. அதுதான் பிரம்ம முகூர்த்த வேலை. அந்த பிரம்ம முகூர்த்த வேலையை தான் நம்ம வந்து கணக்கிட்டு அந்த நாள்னு நம்ம வச்சுக்கணும். அப்போ அந்த 4:30 மணிக்கு யாராவது எந்த கோவில்லையா என்ன செய்கிறீங்களா? எந்த ஆலயங்களுக்காவது நாம் போகிறோமா? ஒரு 5% பேர் தான் போகிறா. 95% பேர் அன்றைக்கி அந்த சித்திரை வருஷ பிறப்பு அன்றைக்கி, புதிய வருஷத்தன்னைக்கு, நம்மளுடைய வருஷத்தன்னைக்கு யாரும் போகிறது கிடையாது. அப்போ இதுக்கு மட்டும் 12 மணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கோவில்லையும் ஒரேடியாக ஏகப்பட்டதான கூட்டங்கள். அப்போ எதுக்கு நாம் இந்துக்கள்னு சொல்லிக்கிறோம்? இந்துக்கள்னு சொல்லவே சொல்லாதீங்க யாரும், தயவு செஞ்சு சொல்கிறேன், இனி இந்துக்கள்னு சொல்லவே சொல்லாதீங்க. அப்படி நாம் இந்துக்களாக இருக்கோம்னாக்கா நம்மளுடைய சமயத்தில் இருக்கக்கூடிய தர்மசாஸ்திரத்தை நாம் அனைவரும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். நம்ம தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு? அவா சரியா இருக்கா, பாராட்டுறேன். அதாவது கிறிஸ்தவ சமயத்தை இருந்து வர சார்ந்தவர்களாக இருக்கட்டும், முஸ்லீம் இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், அவர்கள் அவர்களுடைய சமயத்தை பிரமாதமாக கடைபிடித்து கொண்டு வருகிறார்கள். எனக்கு மிக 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 சந்தோஷம். ஏன்னா அவள் தனியாக ஆரம்பித்தா, அதனால் அவள் வந்து செஞ்சுட்டுருக்கா, பிரமாதமாக செஞ்சுட்டுருக்கா. அவளை நான் வந்து கண்டிப்பாக வரவேற்கிறேன், வாழ்த்துறேன். ஆனால் இந்துக்களாகப்பட்டவர்கள் வந்து நாம் வந்து அடுத்தவா என்ன செய்யறார் அதைத்தான் நாம் செய்யணும்னுட்டு பார்க்குறோமே தவிர நம்மளுக்குன்னுட்டு என்ன இருக்குது, நாம் எதன் பிரகாரம் நாம் வந்தோம், நாம் எந்த வழியை சார்ந்தவர்கள், நமக்கு இருக்கக்கூடிய கடமை என்ன, அதை எதையுமே நம்ம பார்க்கறது இல்லையே. நம்ம சமயத்தில் என்ன சொல்லிருக்கு? காலங்காத்தால 4 மணிக்கெல்லாம் எல்லா கோவிலும் திறக்கணும்னு சொல்லியிருக்கு. ஆலயங்கள்லாம் எந்த கோவிலானா, அதாவது புராதன கோவில்கள் எல்லாமே இப்போ வந்து ரொம்பவும் நேரத்தை வந்து தள்ளி தள்ளி போட்டுட்டு இப்போ வந்து அவாவா இஷ்டத்துக்கு ஆரம்பிச்சுட்டா. ஆனால் முன்ன ஒரு காலத்தில் வந்து என்னென்னாக்கா, எனக்கு தெரிஞ்சு 4 மணிக்கு திறந்த கோவில்லாம் இருக்குது. நானும் அந்த கோவிலில் போய் பண்ணியிருக்கேன். 4 மணிக்கெல்லாம் திறந்துட்டு சின்ன வயசில்.
இப்போ அந்த 4 மணிங்கிறது போயிடுத்து. அதிகாலை 4 மணி என்பது கோவில்களில் முழுக்கவும் போயிடுத்து. அவாவா சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி 8 மணி, 10 மணி, 9 மணி எப்போ வேணால் சாமிக்கு தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி விட்டாலும் சரி, தண்ணி விடாட்டாலும் சரி. அப்போ நம்மளுடைய இந்த இந்து சமயமானது எவ்வளவு தூரம் வந்து சீரழிஞ்சின்னு இருக்குன்னு பார்த்தீங்களா? வரக்கூடிய தமிழ் வருஷத்துலேருந்து நான் ஆங்கில தேதியாக பஞ்சாங்கத்தில் போடுவேன். ஆனால் தமிழ் தேதியை போடும்போது அந்த வருஷம் என்னவோ அந்த வருஷத்தை போட்டு அந்த மாதத்தையும் போட்டு தான் போடுவேன். அப்பயாவது கொஞ்சம் நேரம் ஓரளவுக்கு இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் அதை கடைப்பிடிக்கிறார்களா? அதாவது ஒரே ஒருத்தர், கோடியில் ஒருத்தர் கடைபிடிச்சா கூட எனக்கு சந்தோஷம். கோடியில் ஒருத்தர் அப்படித்தான் வர வைக்க முடியும் எல்லாரையும் நம்ம சமயத்துக்கு. ஏன்னா இது வந்து முழுக்கவுமே இந்து சமயமானது போயிடுத்து. ஆகவே அனைவருக்கும் நான் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், இந்த ஆங்கில வருடம் 2025 இந்த தினத்திலிருந்து, அன்றைய தினத்திலிருந்து நாம் ஒரு சபதத்தை, இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் அனைவருமே ஒரு சபதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், இந்த ஆங்கில புதிய வருஷத்தை நாங்கள் யாரும் கொண்டாட மாட்டோம், தமிழ் வருஷத்தை தான் கொண்டாடுவோம் அப்படி என்று அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு தாங்கள் அனைவரும். ஆனால் நீங்கள் வந்து அந்த வந்து புது வருஷமாச்சே கோவிலுக்கு போகக்கூடாதுன்னெல்லாம் உங்களை சொல்லலை. ஆலயத்துக்கு போங்க, ஏன்னா இது தனுர் மாதம், ஆலயத்துக்கு போங்க, சுவாமியை பாருங்க. 12 மணிக்கு திறந்து எந்த கோவிலையும் தயவு செஞ்சு பூஜையை மட்டும் செய்யாதீங்க. இது எல்லா விதமான சிவாச்சாரியார் குருக்கள், வைதிக பிராமணர்கள், பட்டாச்சாரியர்கள், பூசாரிகள் அனைவரையும் நான் அன்புடன் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இதுதான். தயவு செய்து 31/12/2024 அன்று நள்ளிரவு 12 மணிக்கு ஆலயங்களை திறந்து 1/1/2025 என்கின்ற நாளை கண்டிப்பாக கொண்டாடாதீர்கள். இதைத்தான் நான் தங்கள் அனைவருக்கும் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். 4 மணிக்கு தராங்க கோவிலை, தாராளமாக எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணிட்டு போட்டோம், அதில் எந்த தப்பும் கிடையாது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.